அடே என்ன பிரம்மாவா?
இரு இருங்க, இரு நான் பாத்துக்கிறேன்.
டேய் பிரம்மா,
இரு.
ஆமா, வந்த இந்த உலகத்துல தெய்வம் ஏது தேவர் ஏதுங்கிறிய? நாங்க எப்பேற்பட்டோம் தெரியுமா? மும்மூர்த்தி தேவர்கள் ஒருவராகப்பட்ட என்னுடைய கணவர் அவர். அது மட்டும் இல்லாம இந்த உலகத்தையே பிண்டம் முடிப்பவர் என்னுடைய கணவர். இந்த உலகத்துக்கே கல்வியை தரவ இந்த சரஸ்வதி. நான் வந்து உன் நாவிலானது அம்மாங்கிற அச்சரமே. அப்படி இருக்கும் தருவாயில் உன்னுடைய பயணத்தை நாங்க பணிவதா? ஆ ஆ
டேய் பிரம்மா,
டேய்
ஆ
டேய் துருமண்டலத்தை ஆளுகின்ற தூர்வாச மாமுனிவர்
என்ன?
ஆ
அடே
மூன்று மலை தாடி ஏழு மலை கோபம், அப்படியாப்பட்ட அங்காரம் கோபம் கொண்ட அந்த தூர்வாசரை பார்த்து பாதத்தை பணிய முடியாதா?
ஆ ஆ ஆமா.
அடே துர்வாசா, அடே துர்நத்து பிடித்தவனே, உன் பாத்தை நாங்கள் பணிவதா?
முடியாது. டேய்
ஆ ஆ
ஒரு பொழுது முடியாது. நான் படைக்கப்பட்ட நீ, நான் படைத்து நீ பிறந்தாய், நீதான் என்னுடைய பாத்தை பணிய வேண்டும்.
ஆ ஆமா.
என் பாத்தை பணிந்துட்டு வேண்டும் என்ற வரத்தை வாங்கி செல் போ.
டேய் டேய் பிரம்மா,
டாய் என்ன?
ஆ
என்னைக்கு அந்த தூர்வாசனுடைய பாதத்தை பணிகளையோ
ஆ
சரி,
எனக்கு கோபம் வந்து விட்டதா? உனக்கு நான் சாபத்தை கொடுக்கண்டா.
என்ன?
ஆ
டேய், உனக்கு இருப்பது எத்தனை சிரம்?
ஒரு பொழுது முடியாது. 5 சிரம்.
இந்த 5 சிரத்திலே அந்த தர்மசிரம் அறுபட்டு அப்படியா சாபத்தை?
ஆ
சாபத்தை சாபத்தை.
கெட்டதல் கனவு.
ஐயோ சுவாமி நாதா,
என் பாதத்தை பணியில் அல்ல, தண்டனை அனுபவிக்கட்டும்.
தர்மசிராரு கனவு அவமானமாரி.
என்னடா என்னடா என்னடா?
ஐயோ
என் பாதத்தை என்னைக்கு பணியிலையோ உங்களுக்கு வரத்தை கிடையாதுடா. என் பாதத்தை பணிந்தால் வரத்தை கொடுப்பேன், இல்லை என்றால் உனக்கும் அதே கதிதான்.
சிரமருக்க அவள் படைத்தீரோ.
என் பாதத்தை பணி.
சுவாமி நாதா மன்னா.
தேவி ஐயோ என்ன செய்வேன் தேவி? ஐயோ சாபத்துக்கு தேவி நாதாரே, உருவான பாடுபட்டு சாமானமே விட்டதே.
மன்னா மன்னா.
கலைவாணி, துர்வாச மகாமுனிவராகப்பட்டவன் பார்த்து படித்தால் படி, என் பார்த்த படியாவிட்டால் உனக்கு இருப்பதோ 5 சிரம்.
ஆ ஆ உண்மைதான்.
5 சிரத்தால் தர்மசிரம் 60 என்று சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஏய் சரஸ்வதி, ஆங்காரம் பிடித்தவளே, மதி பிடித்தவளே, என்னைக்கு இந்த துர்மரணத்தை ஆளுகிற துர்வாசனுடைய பாதத்தை நீ பணியலையோ, நீ உலகத்தில் உள்ள அனைத்து ஜெபத்துக்கும் நீ தான் கலைவாணி சரஸ்வதி.
ஆ ஆ ஆ
உன் நாவில உக்காந்து, நாவல உட்கார்ந்து தான் பேசணும்.
உண்மைதான்.
அந்த நாவல உட்காரனா யாருமே பேச முடியாது.
ஆ உண்மைதான்.
அந்த ஆங்காரம், அந்த கர்வம் என்னைக்கு உனக்கு தலைக்கு ஏறினதோ உனக்கு குடப்பணி சாபம்.
ஆ எப்படி?
அதனால இன்று முதல் இந்த தூர்வாசுடைய பாதத்தை நீ பணிந்தனா இன்று முதல் நீ எப்படி ஆகணும் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓடிய போட்டி.
மன்னா, வந்தது யார் என்று தெரியாம இந்த துர்வாசக முனிவராகப்பட்டவர் இருவரும் சாபத்தை பெற்று விட்டோமே சுவாமி.
சரி தேவி, துர்வாச மகாமுனிவர் கொடுத்த சாபமாப்படுது எப்படி மாற்றமாகும்?
என்ன செய்வதா? ஆ
சாபம் கொடுத்தது நாள் உள்ளதாக அன்று இருந்து இன்று வரலும் அதாவது மனமாப்படுது
ஆ ஆ ஆ
கலையை கொண்டிருக்கிறது.
உண்மைதான்.
அதனால இதற்கு என்ன செய்வோம்?
ஆ
இந்த பாவத்தை சாபத்தை எங்கே போய் நிவாரணம் செய்ய முடியும்?
ஆ ஆ
அதனால தேவி,
ஆ மன்னா.
இதோ நான் கைலங்கிரி சென்று சிவபெருமான இடத்தில் சென்று துர்வாச மகாமுனி கூட சாபத்தை இப்படி சாபம் கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த சாபத்துக்கு என்ன மார்க்கம் என்று தெரிந்து வருகிறேன். நான் கைலங்கிரி சென்று வருகிறேன்.
அகத்து சுவாமி, அகத்து மன்னா.
புறப்படு. கைலங்கிரி தேடி நான் தேடி வேகமாக தான் நடந்தான் பிரம்மதேவே பிரம்மதேவே. யாரு?
ஏண்டா
சாமி.
அந்த பிரம்மதேவனுக்கு வந்த கெதிபதியா?
ஆமாங்க.
என் பாதத்தை பணிந்தால் அவனுக்கு வரத்தை கொடுத்திருப்பேன்.
ஆ
என் பாதத்தை என்னைக்கு அவன் பணியிலையோ அவனுடைய சிரம் 5 சிரம், அவனோட 5 சிரத்திலே தர்ம சிரம் அறுபட வேண்டும் என்று சாபத்தை கொடுத்திருக்கின்றேன்.
ஆ ஆமா சரிங்க.
அந்த கலைவாணிக்கு பேசும் சக்தியை இழக்க வச்சிருக்கிறேன்.
ஆ இனிமேல் யாருக்கு பேச்சு சேர்த்து கொடுத்தாலும் பலிக்காதுன்னு சொல்லி சாபத்தை கொடுத்துருங்க.
அதனால சாபத்தை கொடுத்திருக்கிறேன்.
ஆ என்ன சாமி?
இப்ப நான் எங்க வந்திருக்கிறேன்? எங்கடா வந்திருக்கிறேன்?
இல்லை இன்னும் இங்கே தாங்கிறோம், வெத்தலைக்காரங்களோட தாங்கிறோம், இன்னும் இங்கே தாங்கிறோம்.
எனக்கு வருதுடா,
இருக்கட்டுங்க. மணி மணி 1 ஆகுது.
எனக்கு வருதுடா.
6 6 வரலும் இருந்தா தான் சம்பளம்.
ஆ ஆ
6 வரலும் இருந்தா சம்பளம். இல்லைன்னா சுண்ணி உம்பிட்டு தான் போகணும்.
எனக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோ. ஓ,
இப்போ நீ வரம் கொடுப்பியா? வரம் கொடுக்கறதுனா எனக்கு ஒரு வாரம் கொடு.
அதனால் டேய், இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
ஆமா. ஆ ஆ சொல்லுங்க.
2011 படைத்த எம்பெருமான் சிவபெருமான், அந்த பாமாண்டி பையன், அந்த பாமாண்டி பையன் என் பாதத்தை பணிந்தால் அவனுக்கு வரத்தை கொடுப்பேன்.
ஆ ஆமா சாமி. ஆ சிவனுக்கேவா?
உலகத்தை ஆமா, என் பாதத்தை பணியலாம்.
ஆ ஆ ஆ
அந்த சிவனும் அந்த உமாபாரு சத்தி இருக்கிறாளே,
ஆ
என் பாதத்தை பணிந்தால் அவங்களுக்கு வரத்தை கொடுப்பேன்.
இல்லைன்னா ஆ
இல்லை என்றால் அவங்களுக்கு கொடுக்கிற சாபம் மட்டும்தான் கடுமையான தண்டனையா இருக்கும். அதனால என் பாதத்தை நீ பணிந்தால் உனக்கு வரத்தை கொடுப்பேன் சொல்லலாம்.
ஆ
பணிகிறாயா பணிய மாட்டாயா?
கும்பிடுத்துருப்பா.
பணிவா பணிய மாட்டாயா?
இவருக்கு நல்லதா ஒரு
முடியுமா முடியாதா? முடிய மாட்டேன்.
போடா போடா வப்படா.
அதனால் இதே சாபம் அந்த சிவனுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால துருமண்டலத்தை ஆளுகின்ற தூர்வாச மாமுனி வந்திருக்கிறான் என்று அதிசீக்கிரமாக அறிக்கை செய்.
ஆ சரி.
இதோ நான் போய் நான் சுடுவான் சாப்பிட்டு இருக்கிறேன், டீ சாப்பிட்டு இருக்கிறேன்.
வெள்ளிங்கிரி கேளுங்கிறேன். சரி, தாடி பாடியாவது நல்லா கட்டிட்டு வா.
சீக்கிரம் அனுப்புடா போகட்டும். நான் வரேன்டா, பாத்துக்கிறேன்டா.
ஆ ஆ அறிவு தேவர்களே, இதோ சத்தியலோகத்துக்கு வந்த துர்வாச மகாமுனிவர், சத்தியலோகத்தை தேடி வந்த துர்வாச மகாமுனிவர் கலைவாணி சரஸ்வதியும் இதோ சந்திரமுகம் படுத்த பிரம்மதேவனையும் என் பார்த்த படின்னு சொல்லி துர்வாசம் கேட்கிறார். பார்த்த படியாதனால உனக்கு இருப்பது 5 சிரம், இதுல ஒரு சிரம் அறுபடட்டும்னு சொல்லி இதோ பிரம்மனுக்கு இப்ப துர்வாசர் சாபத்தை கொடுத்திருக்கிறார். கலைவாணி சரஸ்வதி இனிமேல நீ வாய் பேசாத ஊமையா போ அப்படின்னு கலைவாணி சரஸ்வதிக்கும் சாபத்தை கொடுத்தார். இந்த சாபத்தை பெற்ற இந்த சதுர்முகம் படைத்த பிரம்மதேவை இதுல இருந்து எப்படி மீள்றதுன்னு தெரியாம வெள்ளிங்கிரி கேளிங்கிரி தேடி சிவனிடம் போய் இதுக்கு ஏதாச்சும் ஒரு உபாயம் தேடலாம் என்று சொல்லி பிரம்மதேவன் வெள்ளிங்கிரி கேளிங்கிரி போய் கொண்டிருக்கிறார். இதோ துர்வாசர் இவரும் பொழுது வெள்ளிங்கிரி கேளிங்கிரி போய் சிவனை நான் பார்க்கிறேன், அவர் வந்து என் பார்த்த படிஞ்சா ஆச்சு, அவருக்கு நான் சாபத்தை கொடுப்பேன் அப்படின்னு துர்வாசரும் தேடி போய் கொண்டிருக்கிறாங்க. என்ன நடக்குதா பாப்போம். இந்த கதை இப்படி இருக்க இதே நேரத்தில் வெள்ளிங்கிரி கேளங்கிரியில் இருந்து அதான் சிவபெருமான் சபை நாடி வர்றார். அந்த சிவபெருமான் அவரால் மற்ற கதை அறியலாம்.